வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமியாகும். ஞாயிற்றுக்கிழமையில் அஷ்டமி வருவது மிகவும் அபூர்வமான நாளாகும். இந்நாளில் நாம் எப்படி பைரவரை வழிபட வேண்டும், வழிபடுவதன் மூலம் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே நமது அனைவரின் நினைவுக்கு வருவது சூரிய வழிபாடு மற்றும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனின் வழிபாடுதான். ஆனால் இன்று நாம் பைரவரையும் இந்த ராகு கால நேரத்தில் நாம் வழிபடலாம். இதனால் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு கிடைக்கக்கூடிய வழிபாடாக இன்று பைரவர் வழிபாடு நமக்கு அமையும். கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் இன்று எப்படி பைரவரை வழிபடலாம் என்று முதலில் நாம் பார்ப்போம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில் ராகு கால நேரத்தில் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் பைரவரின் கோவிலுக்கு சென்று நீங்கள் நூத்தி எட்டு ஒரு ரூபாய் காசுகளை பைரவரின் காலடியில் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் நிச்சயம் உங்களிடம் செல்வம் சேரும். சொந்த தொழில் செய்பவர்கள் உங்களுடைய கல்லாப்பெட்டியில் இந்த பணம் வைத்தாலும் அந்த இடத்தில் எப்பொழுதும் உங்களுக்கு குறையாமல் பணம் இருந்து கொண்டே இருக்கும். செல்வம் சேருவதை நீங்கள் கண்கூட உணரவும் முடியும். இதில் நீங்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒருபோதும் வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபடுபவர்கள் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாட்டின் பலன்கள் கிடைப்பது கடினம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் எப்படி பை வீட்டிலேயே பைரவரை வழிபடலாம் என்றால், வளர்பிறை அஷ்டமியில் நாம் பைரவரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வழிபடலாம். அதனால் உங்களுக்கு உகந்த நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் பைரவரை நினைத்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி பைரவரை நாம் ஒளி வடிவத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த ஒளி தீபத்தை பார்த்தவாறே நீங்கள் சொர்ணாக்ஷ பைரவரின் மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை உச்சரிக்கலாம். இதன் மூலமும் உங்களிடம் செல்வம் சேரும். எவரொருவர் பைரவரை மனதிற்கு விடாமல் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் உங்களிடம் வந்து சேரும். அதோடு அஷ்டமி தினத்தில் நாம் பைரவரை வழிபடும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம் யோகமும் கிடைக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் உண்டாகும். எட்டு திசைகளை காத்து நம்மை வழி நடத்தும் மாபெரும் காவல் தெய்வம்தான் கால பைரவராகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.